எல்லோருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருக்கிற பல பேரும் இன்னும் subscribe பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என்னை வந்து இன்னும் ஒருபடி மேலே உயர்த்தும் அப்படிங்கிறது மட்டும் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் கொஞ்சம் உத்வேகத்தை கொடுக்கும். நல்ல நல்ல கண்டென்ட் இருக்கிற வீடியோஸாக என்னால் க்ரியேட் பண்ண முடியும். அதனால் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப பெருசு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படிங்கிற எண்ணம் தான் பொதுவானதாக இருக்கும். இதுக்கு யாருமே விதிவிலக்கு இல்லை அப்படிங்கிறதும் உண்மைதான். ஆனால் நம்ம வெற்றி அடையிறதுக்கு என்ன மாதிரியான வழிகளை தேர்ந்தெடுக்கிறோம், அதுக்கு என்ன நம்மளை வந்து தயார் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நம்ம பொதுவாகவே வெற்றி அடையிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணுறதை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறோம். அந்த வெற்றி அடையிறதுக்கு நம்மளுக்கு தடையாக எது இருக்கோ அதை ஃபஸ்ட்டு நம்ம கிளியர் பண்ணாதான் நம்மளால் வெற்றிகரமாக ஒரு விஷயத்தை நடத்தி முடிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம சில நேரம் மறந்துடுறோம். இப்போ உதாரணமாக ஒரு விவசாயி ஏதோ ஒரு பயிர் வைக்கிறாருன்னு வச்சுப்போம். அவர் என்ன பண்ணுவார், அது விதை விதைச்சதுக்கப்புறமா அந்த விதை வ வளர்கிறதுக்கு தகுந்த மாதிரியான சூழ்நிலையை உருவாக்குவார். அதுக்கு கரெக்டாக தண்ணி பாய்ச்சுவார், உரம் போடுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் அந்த உரம், அந்த தண்ணி, இது எல்லாமே அந்த அந்த விதைக்கு மட்டும்தான் போகுமான்னு கேட்டால் கிடையாது. அந்த விதை கூடவே சில களைகளும் முளைக்கும். களைன்னா என்ன? தேவையில்லாத செடிகள். அதாவது அந்த விவசாயிக்கு அந்த செடியினால் ஒரு பயனும் இருக்காது, அந்த மாதிரியான செடிகள். இப்போ அந்த விவசாயியோட உழைப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி வீணாக போன செடிகள் உறிஞ்சிக்கும். அந்த தண்ணியை உறிஞ்சிக்கும், அந்த உரத்தை உறிஞ்சிக்கும், அது செழிப்பாக வளரும். இப்போது நம்மளோட பயிர்கள் வளர்கிறதுக்கு அந்த தண்ணியும் உரமும் சரியாக கிடைக்காம களைகள் அது அதிகமாக உறிஞ்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ அந்த களைகளை களைஞ்சால் மட்டும்தான் நம்ம கொடுக்குற உரமும் தண்ணியும் அந்த பயிருக்கு சரியாக போய் அது நல்லபடியாக செழித்து வளரும் இல்லையா? அதே மாதிரி நம்ம வெற்றி அடையிறதுக்கு என்ன மாதிரியான தடைகள்லாம் இருக்கோ, அது நம்மக்கிட்டையா இருக்கலாம், இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கிட்டையா இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம வெற்றி அடையிறதுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் க தடையாக இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தால் தான் நம்ம சுலபமாக ஒரு விஷயத்தில் வெற்றி அடைய முடியும். இப்போது ஒரு சின்ன சம்பவம் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. நானும் என்னோடய நண்பரும் வந்து ஒரு காரில் ஒரு பயணம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு மிட் நைட், நடு ராத்திரியில் ஒரு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் அந்த கார் வந்து போயிட்டு இருந்த காரு திடீர்னு நின்று போச்சு. என்னென்னா, டிரைவர் சீட்டுக்கு பக்கத்து சீட்டில் உட்காந்துட்டு இருந்த என்னோடய நண்பர் நல்லா தூங்கி வழிஞ்சிட்டு இருந்தார். அந்த நண்பரை டிரைவர் தட்டி எழுப்பி, போயிட்டு பின்னாடி உட்காருங்க சார், நீங்கள் தூங்கி தூங்கி வழிகிறத பார்த்தா எனக்கும் தூக்கம் வருது அப்படின்னு சொன்னார். உடனே தூங்கிக்கிட்டு இருந்த என்னோடய நண்பர் பின்னாடி வந்து உட்காந்து அவரோட தூக்கத்தை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஆனால் என்னால் தூங்கவே முடியல. அந்த டிரைவர் சொன்ன வார்த்தை என்னோடய காதில் ஒலிச்சிட்டே இருந்துச்சு.
அதை பற்றி ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருந்தேன். பல நேரங்களில் நம்மளோட செயல்பாடுகள் கூட நம்மளை பக்கத்தில் இருக்கிறவங்கள சார்ந்து இருக்கிறத நம்மளால் கவனிக்க முடியும். ஒரு சுறுசுறுப்பான மனிதர்கள் பக்கத்தில் நம்ம இருக்கும்போது மெல்ல மெல்ல அந்த சுறுசுறுப்பு நமக்கும் தொத்திக்கும். அதுவே ஒரு சோம்பேறிகள் பக்கத்தில் இருந்தோம்னா மெல்ல மெல்ல அந்த சோம்பேறித்தனமும் நமக்கு தொத்திக்கும். இந்த வந்து இதை வந்து நம்ம பொதுவாக பார்க்க முடியும். நீங்கள் நல்லா கவனிச்சா தெரியும், வண்டி ஓட்டிகிட்டு இருக்க எல்லா டிரைவருமே பக்கத்தில் ஒரு தூங்கி வழியிற ஆசாமியாக வச்சுக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அதுக்கு காரணம் இதுதான். இது மூலமாக நம்ம ஒரே ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். என்னென்னா, நீங்கள் முன்னேறணும், வெற்றி பெறணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் நல்லா யோசிக்கணும், உங்கள் பக்கத்தில் இருக்கிறது யார்? ஒரு உற்சாகமானவரா, சுறுசுறுப்பானவரா, நம்பிக்கையானவரா, இல்லை விரக்தி எண்ணம் அதிகம் உடையவரா? தப்பு பண்ணும்போது அதை தப்புன்னு சுட்டி காட்டுறதுக்கும் சரியாக பண்ணும்போது தட்டி கொடுக்கறதுக்கும் பக்கத்தில் சரியான ஆட்கள் இல்லாமலேயே வீழ்ந்து போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ரொம்ப பெரிய வணிக சாம்ராஜ்யத்தை கொண்ட ஜாம்பவான்கள் கூட தங்களோட பக்கத்தில் இருக்கக்கூடிய தவறான நபர்களால் வீழ்ந்து போன கதைகளும் நம்மக்கிட்ட ஏராளமாகவே இருக்குது. அதனால் உங்களுக்கும் உங்களோட வெற்றிக்கும் எவ்வளோ தொடர்பு இருக்கோ அதே மாதிரியான தொடர்பு உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஒரு லட்சியமே இல்லாதவங்கள தயவு செய்து உங்களோட நண்பராக ஏற்றுக்காதீங்க. அந்த மாதிரியான நண்பர்கள் உங்கள் கூட இருந்தாங்கன்னா உங்களுக்கும் லட்சியம் இல்லாத வாழ்க்கை தான் அமையும். மிகச்சிறந்த லட்சியமும் அதை அடையணும் அப்படிங்கிற வேட்கையும் இருக்கக்கூடிய நண்பர்களை உங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா அதே மாதிரியான லட்சியங்களால் நீங்களும் ஈர்க்கப்படுறத உங்களால் உணரவே முடியும். இப்போது நீங்கள் வந்து ஒரு இருசக்கர வாகனத்தில் ஒரு இந்த இந்தியா முழுக்க இல்லை தமிழ்நாடு முழுக்க நீங்கள் சுற்றி வரணும்னு நினைக்கிறீங்க. அப்படி வரணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த மாதிரி பயணம் பண்ணுறவங்க கூட உங்களோட நட்பை வளர்த்துக்கணும். இதுவே வந்து வீட்டில் படுத்து தூங்கிக்கிட்டு டிவி பார்த்துட்டு வேஸ்ட்டாக பொழுதை கழிச்சிட்டு இருக்கவங்கள உங்கள் கூட வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும்? டேய் அதெல்லாம் தேவையில்லாத வேலைடா, ரிஸ்க்கு ஜாஸ்திடா, ஆக்சிடென்ட் ஆக சான்ஸ் இருக்குடா, ரொம்ப கஷ்டம்டா, இப்படி உங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்களை உங்கள் மனசில் விதைச்சி அந்த ஒரு பயணம் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு உங்களோட லட்சியம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை உங்களை அடைய விடாமலே பண்ணிவிடுவாங்க. இப்போ எப்படி உங்கள் நீங்கள் உங்கள் பக்கத்தில் ஒரு உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆளை வச்சுக்கும் போது நீங்களும் உற்சாகம் அடையிறீங்களோ அதே மாதிரி நீங்களும் உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கறதுக்கு தவறவே கூடாது. உங்கள் பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்து உங்களுக்கு ஒரு எழுச்சி வர்ற மாதிரி உங்களை பார்த்தும் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு இனம் புரியாத எழுச்சி அப்படிங்கிறது வரணும். அந்த சோர்வு அப்படிங்கிறது போகணும். உங்களை பார்த்தாலே ஒரு புத்துணர்ச்சியான எண்ணம் அவங்களுக்குள்ளே வரணும். அது ஒரு நேர்மறையான ஒரு தாக்கத்தை அவங்க மனசில் ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்கக்கிட்டேருந்தும் நேர்மறையான எண்ணங்கள் வந்து அது உங்களுக்கும் பயனுள்ளதாகவே அமையும். உங்கள் பக்கத்தில் இருக்கவங்கள எப்போவுமே ஊக்கப்படுத்த தவறவே தவறாதீங்க. ஏன்னா உங்களுக்கும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அந்த ஊக்கம் அப்படிங்கிறது தேவைப்படுது இல்லையா? அப்போது உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் தேவைப்படும் போது அதை நீங்கள் கொடுக்கறது உங்களோட கடமை அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்கள். உங்கள் பக்கத்தில் இருக்கிறது யார்?
அது யாராக இருந்தாலும் சரி, ஒன்று உங்களை உற்சாகப்படுத்தக்கூடியவராக அவர் இருக்கணும், இல்லை நீங்கள் உற்சாகப்படுத்தக்கூடியவராக அவர் இருக்கணும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமானது. மனசில் வச்சுக்கோங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நன்றி.